ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு சூப்பரான விளாக் தான் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா விடிய காலை நாலரை மணி. நாங்கள்லாம் மூணு மணிக்கே எழுந்திருச்சு எல்லாம் ரெடியாக கிளம்பியிருக்கோம். எங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஊருக்கு போக போகிறோம். ஃபேமிலியோட எல்லோரும் சேர்ந்து தான் வந்து போகிறோம். அது எந்த ஊருன்னு நான் இப்போ சொல்லலை, போக போக நீங்களே வந்து தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ வாங்க, நாங்கள் வந்து எந்த ஊர் போகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ எல்லோரும் கிளம்பிட்டாங்களா இல்லையான்னு இப்போ நம்ம போய் பார்க்கலாம். எல்லாம் ரெடி ஆகிட்டான். மணி பாருங்கள், நாலரை ஆயிட்டு. நாங்களும் இப்போ வந்து கிளம்புறோம். கனி கிளம்பிட்டியா?
ம் ம்
பாருங்க கனியோட ட்ரெஸ்ஸை. நம்ம வந்து எங்கே கனி போகிறோம்?
அங்க ஒரு ஊருக்கு வரோம் வித்தியாசமான ஊருக்கு
ஆ, இது வரைக்கும் நீ போயிருக்கியா? நீ போயிருக்கிற.
போன. எங்க
நீ உங்கள் அத்தை வீடு அங்கே இருக்கு, நீ அங்கே போயிருந்திருக்க, சின்ன பிள்ளையில போயிருக்க. அத்தை வீடு அங்கே அங்கே இருந்தாங்களா அத்தை முன்னாடி? அப்போ நீ போயிருக்க, அம்மாவுக்கு தெரியும்.
எங்க
உன்னை அழைச்சிட்டு போனாங்க.
ம்
ம், உனக்கு ஞாபகம் இல்லை, குட்டி குழந்தையா இருக்கப்போ போன நீ.
ம்
நாங்கள் தான் இது இன்னும் போகலை, இப்போதான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். பாருங்க, மாமியெல்லாம் வந்து ரெடி ஆயிட்டாங்க. ஹரியை பாருங்க, ஹரி எல்லாம் டிப் டாப்பாக கிளம்பியாச்சா? பாருங்க, மாமா கிளம்பி கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வாடா.
எங்கள் நாத்தனாரும் வந்து கிளம்பிட்டாங்க. எங்கள் நாத்தனாரும் வந்திருக்காங்க. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, உங்கள் நாத்தனார் யார் யார் யாருன்னு. இவங்க தான் எங்கள் நாத்தனார். நாங்களும் வந்து எல்லா வீடியோலும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. இவங்க தான் எங்கள் நாத்தனார். எங்கள் நாத்தனார் பொண்ணு தான் கனி.
ஹாய். எங்க நீ போற?
எல்லாரும் வந்து கிளம்பி ரெடியாக இருக்கோம்.
அங்க ஒரு வித்தியாசமான ஊருக்கு வரோம்.
வித்தியாசமான ஊருக்கு போறீங்களா?
பாருங்க, வெளியில வந்து இருட்டா இருக்கு.
அது ஐயா இருக்கு மாமி, ஐயா இருக்கானா?
ஆ, ஐயா போயிருக்காங்களா? ஐயா போயிருப்பாங்க, நீனும் போயிருக்கிற, உனக்கு ஞாபகம் இல்லை. நாங்கள் தான் இன்னும் போகல, இப்போதான் ஃபஸ்ட்டு போகிறோம். ஆனால் நம்ம இப்போ சொல்ல வேண்டாம், அப்புறம் சொல்லுவோம் எந்த ஊருக்குன்னு.
ம் அப்புறம் வீடியோல பாருங்க.
அது விடுப்பாப்பா. அது
ஆமாம், இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மன்னார்குடி வந்துட்டோம். மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷனில் தான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ட்ரெயினில் தான் வந்து போக போகிறோம்.
ஹாய்.
இப்போ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிறதுக்காக இப்போ நடந்து போயிட்டுருக்குறோம். வாங்கிட்டியா?
ஆறு இருபத்தஞ்சுக்கெல்லாம் ட்ரெயின் வந்து மூவ் ஆயிட்டு. ஆமா, ஆறு இருபத்தஞ்சுக்கு தான் டைமே. ஆறு இருபத்தாறு ஆயிட்டு.
நம்ம கார் அங்க நிக்க வராங்க.
ட்ரெயின் ஏறிட்டோம் திருச்சி போறதுக்கு.
மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயின் ஏறி இருக்கோம். ஏமாப்பா
ஆமா.
அங்க பாருங்க, அப்பா அத்தா எல்லாம் உட்காந்துருக்காங்க. இங்க நானு அம்மாலாம் உட்காந்துருக்கோம்.
இந்த போட்டு.
அங்க வந்து மாமி மாமா நாத்தனார் கனி எல்லாம் உட்காந்துருக்காங்க. இங்க எல்லாம் ஆளுங்க வரல, வந்ததுக்கு அப்புறம் தான் கிளம்புவோம். பாருங்க, அம்மா வந்து ட்ரெயின்ல போனதே கிடையாதான், இதுதான் ஃபர்ஸ்ட் தடவை. அதான் முதல் முதலா வந்து அம்மா ட்ரெயின்ல முத போறாங்க. அம்மா இன்னும் போனதே இல்லம்மா.
நான் போனதே
நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டோம். இப்போ வந்து அத்தா அப்பா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆறு ஏமா
ஆறா ஏரியான்னு தெரியல பாப்பா. ஏரி மாதிரிதான் இருக்கு. கனி, அப்பா விட்டுட்டு நீங்க மட்டும் வர்றீங்க. ஏன் கனி அப்பா இல்ல?
வேலைக்கு போயிட்டாங்க.
அப்பா வந்து வேலைக்கு போறாங்களா, அதனால அப்பா விட்டுட்டு நாங்க மட்டும் போறோம். கனி, அம்மா இன்னைக்கு லீவ் போட்டுருச்சா? லீவா? ஆமா ஆமா. நாங்க திருச்சி வந்து இறங்கிட்டோம். திருச்சி வந்துட்டோம். வந்துட்டு இப்ப இனிமே வந்து எங்க போறோம் அடுத்து? அடுத்து எங்க போறோம்னு ஒரு காட்டுறேன் பாருங்க.
சளியோ
நான் புடிக்கிறேன்னு திட்டுறான். நீங்க மெதுவா இருங்க, ஏன் என்ன
சளியோ.
உடம்பு
உடம்பு சரியா இருக்கும்னு நடந்து போயிட்டு.
ஆ சரி சரி.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா திருச்சி ஏர்போர்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் நாங்கள் வந்து எதில் போக போகிறோம் அப்படின்னு. ஆமாங்க, நாங்கள் வந்து இன்னைக்கு ஃப்ளைட்டில் வந்து போக போகிறோம். பாலம் வந்து மேலே ஏறுற மாதிரி இருக்குது, அதனால் ஏற முடியலை, அதான் மூச்சு வாங்குது கொஞ்சம். கீழே அப்படியே சர்க்கிளாக இருக்குது, சர்க்கிள்லேருந்து மேலே ஏறுற மாதிரி இருக்குது, அதான் பேசுகிறவே மூச்சு வாங்குது. இப்போ நாங்கள் வந்து திருச்சி ஏர்போர்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஃப்ளைட்டில் தான் போக போகிறோம். இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ளைட்டில் போக போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நினச்சி கூட பார்த்தது கிடையாது ஃப்ளைட்டில் போவோம்னு. நாங்கள் வந்து சினிமாவில் பார்த்துருப்போம், இல்லைன்னா நாங்கள் அப்படியே விளையாண்டுட்டு இருக்கப்போ மேலே போவோம், அப்போ சவுண்டு கேட்டு மேலே பார்த்துருப்போம். இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அந்த ஃப்ளைட்டில் போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏர்போர்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து வர்றேன். நான் வந்து பார்த்ததே கிடையாது. இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறேன். நானும் மாமியும் தான் லாஸ்ட்டாக போகிறோம். ரெண்டு பேருக்கும் தான் நடக்க முடியாமல் மெதுவாக நடந்து போயிட்டு பாருங்க. எல்லாரும் முன்னாடி போயிட்டுருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ லாஸ்ட்டில் போயிட்டுருக்கோம்னு பாருங்க. எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் தான் வந்து திருச்சி இருக்குது பாருங்க. இதான் வந்து என்ட்ரன்ஸ். அப்படியே நாங்கள் நடந்தே வந்துட்டோம். கொஞ்சம் தூரம் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படி நடந்தே வந்துட்டோம். அப்படியே காற்று வாக்கில் நடந்துகிட்டே வரோம். எல்லாருக்கும் லாஸ்ட்டில் நான் தான் போயிட்டுருக்கேன். மாமி கூட என்னை ஓவர்டேக் பண்ணி போயிட்டுருக்காங்க.